வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
நடைபெற்று முடிந்த ஜனாதிபதி தேர்தல் முடிவுகளின் மூலம் தமிழர் தாயகத்தில் தமிழ் தேசிய நிலைப்பாடு வலியுறுத்தப்பட்டுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். தியாக தீபம் திலீபனின் 37ஆம் ஆண்டு நினைவு நாட்களின் 9ஆம் நாள் நினைவேந்தல் நிகழ்வுகள் இன்று நடைபெற்றுள்ளன. தியாக தீபம் திலீபனின் 37ஆம் ஆண்டு நினைவேந்தலை முன்னிட்டு இன்று குருதிக்கொடை வழங்கலும் சித்திரப் போட்டியும் நடைபெற்றுள்ளது. ஸ்ரீலங்காவின் 9வது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக அனுரகுமார திசநாயக்க இன்று பதவி பிரமாணம் செய்து கொண்டுள்ளார். ஸ்ரீலங்காவின் பிரதமர் தினேஷ் குணவர்த்தன தனது பதவி விலகலை அறிவித்துள்ளார். ஸ்ரீலங்காவின் பாதுகாப்பு செயலாளராக ஏஆர் வைஸ் மார்ஷல் சம்பித் துயகொண்டா நியமிக்கப்பட்டுள்ளார். ஸ்ரீலங்காவின் 4 மாகாணங்களின் ஆளுநர்கள் தமது பதவிகளில் இருந்து விலகியுள்ளனர். ஸ்ரீலங்காவின் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவின் நாடாளுமன்ற உறுப்பினர் வெற்றிடத்துக்கு லக்ஷ்மன் நிபுண ஆராய்ச்சி நியமிக்கப்படவுள்ளார். காசாவில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் 22 பேர் உயிரிழந்துள்ளனர். ஈரான் தலைநகர் தெஹ்ரானில் நிலக்கரி சுரங்கத்தில் திடீரென ஏற்பட்ட மீத்தேன் வாயு வெடி விபத்து காரணமாக 50 பேர் உயிரிழந்துள்ளனர்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
நடைபெற்று முடிந்த ஸ்ரீலங்காவின் ஜனாதிபதி தேர்தல் முடிவுகளின் மூலம் தமிழ் தேசிய நிலைப்பாடு வலியுறுத்தப்பட்டுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார்.
நடைபெற்று முடிந்த ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் மக்கள் மீண்டும் தெளிவாக தமிழ் தேசியத்தை மனதில் கொண்டு தங்களது விருப்பத்தை வெளிப்படுத்தியுள்ளனர் என்ற தெளிவான ஒரு செய்தி வெளிப்படுத்தப்பட்டுள்ளதாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். இன்று அவரது கொழும்பில் உள்ள இல்லத்தில் நடத்திய ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே இதனை தெரிவித்துள்ளார். தமிழ் மக்கள் கடந்த 75 ஆண்டுகளுக்கு மேலாக எத்தனையோ சவால்களுக்கு மத்தியிலும் மிக உறுதியான நிலைப்பாட்டை தொடர்ந்தும் வலியுறுத்தி வருவதை நாங்கள் பாராட்டுவதுடன் மட்டுமல்லாமல் தலை சாய்க்கின்றோம் என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.
வணக்கம். கடந்த 21ஆம் தேதி நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலில் விசேஷமாக வடகிழக்கில் வந்து தமிழ் மக்கள் மீண்டும் தமிழ் தேசியத்தை மிக தெளிவாக மனதில் கொண்டு தங்களுடைய விருப்பத்தை வெளிக்காட்டியிருக்கிறோம் என்ற தெளிவான ஒரு செய்தி வெளிவந்திருக்கின்ற இந்த நிலையிலே தொடர்ந்தும் வலியுறுத்துவதை வந்து பாராட்டுவது மட்டுமில்லை, நாங்கள் உண்மையிலேயே வந்து தலைகுனிகிறோம். இந்த தேர்தலில் விசேஷமாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தேர்தலை பகிஷ்கரிக்க சொல்லி கேட்டிருந்தது. இந்த தேர்தலில் வந்து அந்த வீதாசாரம் நியாயமாக குறைஞ்சு வடக்கில் விசேஷமாக யாழ் தேர்தல் மாவட்டத்தில் 65% அளவுக்கும், மட்டக்களப்பு மற்றது திருகோணமலையிலையும் கூட 70% குறைவாகவும், வன்னி பிரதேசத்திலேயும் வந்து 68% அளவிலான மக்கள் மட்டும்தான் இந்த தேர்தலில் வந்து வாக்களிச்சிருக்கிறோம். வடகிழக்கில் இருக்கக்கூடிய அனைத்து தேர்தல் மாவட்டங்களையும் வந்து தமிழ் மக்கள் குறைஞ்சது 30% பகிஷ்கரிச்சும் 35% அளவுக்கு வந்து அவர்கள் தங்களுடைய எதிர்ப்பை மிக ஆணித்தரமாக வந்து இந்த தேர்தலில் நிலைநாட்டியிருக்கு. அதை தாண்டியும் வந்து தமிழ் வேட்பாளர் தமிழ் தேசியத்தை, உச்ச தமிழ் தேசியத்தை பேசி இந்த தேர்தலில் போட்டியிடுற இடத்துல அந்த தமிழ் வேட்பாளருக்கும் வாக்களித்த மக்களுடைய வீதாசாரத்தையும் சேர்த்து பார்க்கின்ற பொழுது வடகிழக்கில் வந்து அறுதி பெரும்பான்மை மிக வெளிப்படையாக தமிழ் தேசியத்தை வலியுறுத்தி அதுக்காக நின்ற ஒரு நிலைமைதான் இந்த வாக்காளர் பெருமக்கள் வந்து இந்த தேர்தல் ஊடாக வந்து நிரூபிச்சிருக்கிறார்.
தியாகதீபம் திலீபனின் 37ஆம் ஆண்டு நினைவு நாட்களின் 9ஆம் நாள் நினைவேந்தல் நிகழ்வுகள் இன்று நடைபெற்றுள்ளன.
தியாகதீபம் திலீபன் அவர்களின் 37ஆம் ஆண்டு நினைவு நாட்களின் 9ஆம் நாள் நினைவேந்தல் நிகழ்வுகள் இன்று யாழ்ப்பாணம் நல்லூரில் உள்ள தியாகதீபம் திலீபன் நினைவாலயத்தில் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. தியாகதீபம் திலீபன் நினைவேந்தல் ஏற்பாட்டுக் குழுவின் தலைவர் பொன்மாஸ்டர் தலைமையில் இன்று முற்பகல் ஈகை சுடர் ஏற்றப்பட்டு நினைவு வணக்க நிகழ்வுகள் ஆரம்பமாகி நடைபெற்றுள்ளன. இதன்போது தியாகதீபம் திலீபன் அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மலர் மாலை அணிவிக்கப்பட்டு மலர் வணக்கம் செலுத்தப்பட்டது. இதில் பலரும் கலந்து கொண்டு வணக்கம் செலுத்தியிருந்தனர். தியாகதீபம் திலீபன் அவர்கள் தமிழர் தாயகத்தை ஆக்கிரமித்து நின்ற இந்திய ஏகாதிபத்தியத்திடம் 5 அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து நல்லூரின் முன்றலில் 1987 செப்டம்பர் 15ஆம் நாளன்று நீராகாரமின்றி தனது உண்ணா நோன்பினை ஆரம்பித்தார். இந்நிலையில் அவரது கோரிக்கைகள் எவையும் இந்திய ஏகாதிபத்தியத்தால் செவிசாய்க்காத நிலையில் 1987 செப்டம்பர் 26ஆம் நாளன்று ஈகைச்சாவை தழுவிக்கொண்டார். இந்நிலையில் அவரது 37ஆம் ஆண்டு நினைவு நாட்களின் 9ஆம் நாள் இன்று கடைபிடிக்கப்பட்டிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது.
தியாகதீபம் திலீபனின் 37ஆம் ஆண்டு நினைவேந்தலை முன்னிட்டு குருதிக்கொடை வழங்கலும் சித்திர போட்டியும் இன்று நடைபெற்றுள்ளன.
தியாகதீபம் திலீபன் அவர்களின் 37ஆம் ஆண்டு நினைவு நாட்களை முன்னிட்டு இன்று குருதிக்கொடை வழங்கலும் சித்திரப்போட்டி நிகழ்வுகளும் நடைபெற்றுள்ளன. நல்லூரில் அமைந்துள்ள தியாகதீபம் திலீபன் நினைவாலய பகுதியில் இன்று காலை 9:30 மணிக்கு இந்த நிகழ்வுகள் ஆரம்பமாகி நடைபெற்றுள்ளன. இதன்போது பெருமளவானோர் கலந்து கொண்டு குருதிக்கொடை வழங்கியதுடன் சித்திரப் போட்டியிலும் சிறுவர்கள் பலரும் ஆர்வத்தோடு கலந்து கொண்டிருந்தனர். தியாகதீபம் திலீபன் நினைவேந்தல் ஏற்பாட்டுக் குழுவின் ஏற்பாட்டில் குறித்த நிகழ்வுகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ஸ்ரீலங்காவின் 9வது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக அனுரகுமார திசநாயக்க இன்று பதவி பிரமாணம் செய்து கொண்டுள்ளார்.
ஸ்ரீலங்காவின் 9வது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக அனுரகுமார திசநாயக்க இன்று பதவி பிரமாணம் செய்து கொண்டுள்ளார். இன்று காலை ஜனாதிபதி செயலகத்தில் பிரதம நீதியரசர் ஜெயந்த ஜெயசூரிய முன்னிலையில் அவர் ஜனாதிபதியாக பதவி பிரமாணம் செய்துள்ளார். அனுரகுமார திசநாயக்க ஜனாதிபதியாக பதவியேற்றுள்ளதை தொடர்ந்து தேசிய மக்கள் சக்தியின் ஆதரவாளர்கள் காலிமுகத்திடல் பகுதியில் திரண்டு தமது ஆதரவை வெளிப்படுத்தியுள்ளனர். அதேவேளை ஜனாதிபதி செயலாளராக சனத் நந்திக குமாரநாயக்க இன்று ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவினால் இன்று நியமிக்கப்பட்டுள்ளார்.
ஸ்ரீலங்காவின் பிரதமர் தினேஷ் குணவர்த்தன தனது பதவி விலகலை அறிவித்துள்ளார்.
ஸ்ரீலங்காவின் பிரதமர் தினேஷ் குணவர்த்தன தனது பதவி விலகலை அறிவித்துள்ளார். அரசியலமைப்பின் 47 பிரிவு 2வது சரத்தின் பிரகாரம் தனது பதவி விலகலை தினேஷ் குணவர்த்தன அறிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு கடிதம் ஒன்றை அனுப்பி வைத்து தினேஷ் குணவர்த்தன இதனை தெரிவித்துள்ளார். அதேவேளை செப்டம்பர் 21ஆம் நாள் நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலில் 9வது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக தேசிய மக்கள் சக்தியின் வேட்பாளர் அனுரகுமார திசநாயக்க தெரிவு செய்யப்பட்ட நிலையில் இன்று அவர் ஜனாதிபதியாக பதவியேற்றுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.
ஸ்ரீலங்காவின் பாதுகாப்பு செயலாளராக ஏர் வைஸ் மார்ஷல் சம்பித் துவகொண்டா நியமிக்கப்பட்டுள்ளார்.
ஸ்ரீலங்காவின் பாதுகாப்பு செயலாளராக ஏர் வைஸ் மார்ஷல் சம்பித் துயகொண்டா நியமிக்கப்பட்டுள்ளார். ஸ்ரீலங்கா வான்படையில் சேவையாற்றிய இவர் கடந்த 2021ஆம் ஆண்டு ஓய்வு பெற்றிருந்தார். இந்நிலையில் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்காவால் இன்று புதிய பாதுகாப்பு செயலாளராக இவர் நியமிக்கப்பட்டுள்ளார். இதுவரை ஸ்ரீலங்காவின் பாதுகாப்பு செயலாளராக ஓய்வு பெற்ற ஜெனரல் கமால் குணரத்ன கடமையாற்றி வந்தார். இவர் முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ஷவினால் பாதுகாப்பு செயலாளராக நியமிக்கப்பட்டிருந்தார். கோட்டாபய ராஜபக்ஷ மக்களின் போராட்டங்களை அடுத்து பதவி விலகியதை தொடர்ந்து ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியாக பொறுப்பேற்ற போதும் பாதுகாப்பு செயலாளர் பதவியில் மாற்றத்தை செய்யாத நிலையில் ஜெனரல் கமால் குணரத்ன பாதுகாப்பு செயலாளராக தொடர்ந்தும் கடமையாற்றினார். இந்நிலையில் தற்போது புதிய அரசாங்கத்தால் பாதுகாப்பு செயலாளராக ஏர் வைஸ் மார்ஷல் சம்பத் துயகொண்டா நியமிக்கப்பட்டுள்ளார். ஏர் வைஸ் மார்ஷல் சம்பத் துயகொண்டா ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் சக்தியில் இணைந்து கொண்டமைக்காக முந்தைய அரசாங்கம் இவரை கருப்பு பட்டியலில் சேர்த்திருந்தது. அதேவேளை பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளராக ஸ்ரீலங்காவின் முன்னாள் மூத்த பிரதி காவல்துறை மா அதிபர் ரவி செனவிரத்ன நியமிக்கப்பட்டுள்ளார். இவர் தேசிய மக்கள் சக்தியின் ஓய்வு பெற்ற காவல்துறை கூட்டுக்கு தலைமை தாங்கியவராவார்.
ஸ்ரீலங்காவின் 4 மாகாணங்களின் ஆளுநர்கள் தமது பதவிகளில் இருந்து விலகியுள்ளனர்.
ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்க தோல்வியடைந்ததை அடுத்து 4 ஆளுநர்கள் தங்கள் பதவிகளில் இருந்து விலகியுள்ளனர். அதற்கமைய வடமத்திய மாகாண ஆளுநர் மகிபால ஹேரத் மற்றும் சப்ரஹமுவ மாகாண ஆளுநர் நவீன் திசநாயக்க ஆகியோர் தமது ஆளுநர் பதவிகளில் இருந்து விலகியுள்ளனர். அத்துடன் ஊவா மாகாண ஆளுநர் அனுர விதானகமகே உடனடியாக நடைமுறைக்கு வரும் வகையில் தனது பதவியிலிருந்து விலகியுள்ளார். அதேவேளை தென்மாகாண ஆளுநர் லக்ஷ்மண் யாப்பா அபேவர்த்தன நேற்று தனது பதவியிலிருந்து விலகியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
ஸ்ரீலங்காவின் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவின் நாடாளுமன்ற உறுப்பினர் வெற்றிடத்திற்கு லக்ஷ்மண் நிபுண ஆராய்ச்சி நியமிக்கப்படவுள்ளார்.
ஸ்ரீலங்காவின் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவின் நாடாளுமன்ற உறுப்பினர் வெற்றிடம் காலியான நிலையில் அந்த வெற்றிடத்திற்கு தேசிய மக்கள் சக்தியின் சார்பில் கொழும்பு மாவட்டத்தில் கடந்த பொதுத் தேர்தலில் போட்டியிட்டு லக்ஷ்மண் நிபுண ஆராய்ச்சி நியமிக்கப்படவுள்ளார். கடந்த பொதுத் தேர்தலில் கொழும்பு மாவட்டத்தில் தேசிய மக்கள் சக்தியின் சார்பில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற கட்சியின் தலைவர் அனுரகுமார திசநாயக்க தற்போது ஸ்ரீலங்காவின் 9வது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டுள்ளார். இந்நிலையில் அவரது நாடாளுமன்ற உறுப்பினர் பதவி வெற்றிடமான நிலையிலேயே அவருக்கு அடுத்ததாக அதிக வாக்குகளை பெற்று இரண்டாம் இடத்திலிருந்த லக்ஷ்மண் நிபுண ஆராய்ச்சி அந்த வெற்றிடத்திற்கு நியமிக்கப்படவுள்ளார். அதன் அடிப்படையில் இந்த வாரத்துக்குள் அவர் தேசிய மக்கள் சக்தியின் புதிய நாடாளுமன்ற உறுப்பினராக பதவி பிரமாணம் செய்து கொள்ளும் வாய்ப்புள்ளதாக தெரிய வந்துள்ளது.
இனி சர்வதேச செய்திகள்.
காசாவில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் 22 பேர் உயிரிழந்துள்ளனர்.
காசாவில் இஸ்ரேல் படையினர் நடாத்திய தாக்குதலில் 22 பேர் உயிரிழந்துள்ளதாக காசா சுகாதாரத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. காசாவில் உள்ள செய்டவுன் என்ற பகுதியில் உள்ள பாடசாலை மீது இஸ்ரேல் படையினர் நடாத்திய தாக்குதலில் 22 பேர் உயிரிழந்துள்ளதுடன் 30 பேர் படுகாயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் இஸ்ரேல் படைத்தரப்பு வெளியிட்டுள்ள அறிக்கையில் ஒரு பாடசாலை வளாகத்தில் செயற்பட்டு வந்த ஹமாஸ் அமைப்பின் கட்டளை மற்றும் கட்டுப்பாட்டு மையத்தை குறிவைத்து தாக்குதல் நடாத்தப்பட்டது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை கடந்த 18ஆம் நாள் காசாவில் உள்ள பாடசாலை மற்றும் வீடுகள் மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் 19 பெண்கள், குழந்தைகள் உட்பட 34 பேர் உயிரிழந்துள்ளதாக மருத்துவமனை அதிகாரிகள் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ஈரான் தலைநகர் தெஹ்ரானில் நிலக்கரி சுரங்கத்தில் திடீரென ஏற்பட்ட மீத்தேன் வாயு வெடிவிபத்து காரணமாக 50 பேர் உயிரிழந்துள்ளனர்.
ஈரான் தலைநகர் தெஹ்ரானில் நிலக்கரி சுரங்கம் ஒன்றில் திடீரென ஏற்பட்ட மீத்தேன் வாயு வெடி விபத்து காரணமாக 50 பேர் உயிரிழந்துள்ளனர். குறித்த விபத்து கடந்த சனிக்கிழமை இரவு 9 மணியளவில் இடம்பெற்றுள்ளது. சம்பவத்தின் போது 69 ஊழியர்கள் சுரங்கத்தில் இருந்துள்ளதாக மாகாண ஆளுநர் ஜாவத் கெனாட்டாதே தெரிவித்துள்ளார். தெற்கு கொராசன் மாகாணத்தில் நடந்த இந்த விபத்தில் 50 பேர் உயிரிழந்துள்ளதுடன் 20க்கும் மேற்பட்டோர் காயங்களுடன் உயிர் தப்பியுள்ளனர். தபாஸில் அமைந்துள்ள இந்த சுரங்கத்தின் 2 தொகுதிகளில் மீத்தேன் வாயு கசிவால் வெடிப்பு ஏற்பட்டுள்ளதாக முதற்கட்ட தகவல் வெளியாகியுள்ளது. வெடிப்பை அடுத்து முதற்கட்டமாக 30 பேர் இறந்துள்ளதாக தகவல் வெளியான நிலையில் அதன் பின்னர் 51 பேர் இறந்துள்ளதாகவும் காயமடைந்தவர்களின் எண்ணிக்கை 20 கடந்துள்ளதாகவும் தகவல் வெளியானது. உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு ஈரான் ஜனாதிபதி மசூத் பெஜஸ்கியான் இரங்கல் தெரிவித்துள்ளதுடன் இந்த வெடிவிபத்து பற்றி விசாரிக்க அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.